வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை எப்ப பார்த்தாலும் தாழ்த்தி பேசுறது, தரக்குறைவா பேசுறது, மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறது, இந்த மாதிரியான மனுஷங்களை என்ன பண்றதுனே தெரியலங்க. நானும் அவங்கள விட்டு விலகிதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க வந்து அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னோட வாழ்க்கையில முழுசா என்னை வந்து வாழவும் விட மாட்றாங்க, என்னை ஃப்ரீயாவும் விட மாட்றாங்க, எனக்கு ஆதரவாகவும் இருக்க மாட்றாங்க. எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய்யின்னு என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு சொல்றேன், அடுத்தவங்களை வாழ்த்தி பேசலனாலும் பரவாயில்லைங்க, யாரையும் உங்க வாயால தாழ்த்தி பேசாதீங்க. அதே மாதிரி உங்களை யாராவது கஷ்டப்படுத்துறாங்க, தாழ்த்தி பேசுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவை அப்படியே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்குங்க அப்படின்னு நினைச்சாலும் பரவாயில்லைங்க. குற்றமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? தப்பு பண்ணிருக்காங்க, உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை அனுப்புறது தப்பே கிடையாதுங்க. சோ அவங்களுக்காக தான் முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லணும். உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேறத மட்டும் பாருங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களோட லைஃப்ல என்ன நடக்குது, அவங்க இன்னைக்கு எங்க போனாங்க, ஏது போனாங்கன்னு அவங்கள பத்தி யோசிக்கிறத நிறுத்துங்க. அப்பதான் நீங்க நிம்மதியா இருக்க முடியும் அப்படிங்கிறத என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. என்னைக்குமே இந்த உலகத்துல உங்களுக்கு பின்னால பேசுற அந்த மனுஷங்களுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு பிடிச்சத நீங்க செய்யவே முடியாதுங்க. பதில் சொல்லியே உங்க காலம் ஓடி போயிடும். அதனால முடிஞ்சு போன தப்பான இல்ல முடிஞ்சு போன நடக்கக்கூடாத சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அது உங்க மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கலாம். அந்த விஷயங்களை தூக்கி ஓரங்கட்டி அதை அப்படியே வச்சிருங்க. இதுக்கு மேல முடிஞ்சு போன விஷயங்களை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எதிர்காலத்தை நிகழ்காலத்துல உங்களால சந்தோஷமா இருக்கவே முடியாது. அதனால அதை மறந்து போயிடாதீங்க. என்னைக்குமே உங்களோட தவற நீங்க உணராத வரைக்கும் அடுத்தவங்க வந்து உங்களுக்கு 1000 சொன்னாலும், அடுத்தவங்களுக்கு நீங்க 1000 உபதேசம் பண்ணாலும் அது வேஸ்ட் ஆஃப் டைம் தான். என்னைக்குமே உங்க தவற நீங்க உணருங்க. நீங்க மத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், உங்க மேல இருக்கிற தப்ப நீங்க பிலீவ் பண்ணல அப்படின்னு தான் அர்த்தம். முதல்ல உங்க தப்ப நீங்க திருத்திக்க பாருங்க, அதுக்கப்புறமா அடுத்தவங்களை குறை சொல்லலாம். சோ இதை நான் உங்களுக்காக சொல்லலைங்க, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்களை இன்சல்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக தான் இதை சொல்றேன். அட் the same time உங்களோட லைஃப்லையும் சில பேரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க நானுமே அப்படின்னா தயவு செஞ்சு அதை மாத்திக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், அடுத்தவங்க தப்பை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறது. அதே மாதிரி இங்க நிறைய பேரு தப்பான வார்த்தைய பேசிடுவாங்க. பேசிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு அந்த வார்த்தைய நியாயப்படுத்துறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர பெருசா அதுக்கு மன்னிப்போ இல்ல வருத்தமோ படவே மாட்டாங்க. அது அந்த மனுஷங்களோட கேரக்டருங்க. ஸோ எப்பயுமே கோவத்துல இருக்கும்போது வார்த்தைய அளந்து பேசுங்க, நிதானமா பேசுங்க. அந்த வார்த்தையே கடைசியில உங்களுக்கு வாழ்க்கையவே அழிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. என்னைக்குமே ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்க சுயமரியாதையை நசுக்கிற அந்த விஷயம் அன்பா கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் சொல்ற இந்த விஷயம். ஏன்னா ஒருத்தவங்க மேல ஓவரா நம்ம அன்பு பாசம் வைக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அவங்கள ரொம்ப அடிமைத்தனம் பண்றதும் மிகப்பெரிய தப்புங்க. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தன்னுடைய இலக்கை அடையணும், நான் முயற்சி பண்ற அந்த விஷயத்த நான் அடையணும் அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், எந்த ஒரு சாக்கையும் சொல்லாதீங்க, நொண்டி சாக்கு சொல்லாதீங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு மட்டும் நினைங்க. உங்களோட இலக்கை நோக்கி பயணம் பண்ணி ஓடிக்கிட்டே இருங்க. சூழ்நிலையை காரணம் காட்டி இன்னைக்கு எனக்கு இந்த வேலை இருக்கு, அதனால என்னோட வாழ்க்கையில என்னோட அச்சீவ்மெண்ட்டை என்னால அடைய முடியல அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லணும். இன்னைக்கு எனக்கு பயங்கரமான தலைவலிங்க, தொண்டை வலி அப்படி இருக்கு, எனக்கு சளி பிடிச்சிருக்கு, பிடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு உடம்பே முடியல. ஆனாலுமே நான் இன்னைக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னா என்னோட இலக்கை நான் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ உங்களோட லைஃப்லையும் கண்டிப்பா ஏதாவது ஒரு தடைகள் வரும், நீங்க பண்ணிட்டு இருக்க அந்த வேலையை தடுக்கிறதுக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கவே முடியாது. ஸோ அதனாலதான் சொல்றேன், நீங்க எடுத்த முயற்சியை என்னைக்குமே விட்டுறாதீங்க. எப்போதுமே உண்மையா பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்க கொஞ்சம் திமிரா பேசுற மாதிரி தெரியும். ஸோ அதுக்கு பேர் திமிர் கிடையாதுங்க, உண்மை நமக்கு கொடுக்கிற அந்த கம்பீரம். ஸோ அதனாலதான் என்னைக்குமே கொஞ்சம் திமிரா பேசுறா, அவ வேலைக்கு போற திமிரு, அவ சம்பாதிக்க திமிரு அப்படின்னு பல பேரு பல விஷயமா பேசுவாங்க. ஆனா உண்மை நமக்கு கொடுக்கறது தான் அப்படிங்கிறத மறந்து போயிடுறாங்க. அந்த தைரியம் அப்படிங்கிறத மறந்து போயிடுறாங்க. இங்க ஏதோ ஒரு விஷயத்த அடையறதுல நாம என்ன பண்றோம், படாத பாடுபடுவோம். ஆனா ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம். சில விஷயங்களை இழந்தோம் அப்படின்னா கூட நாம நிம்மதியா இருப்போம் அப்படிங்கிறத மறந்து போயிடுறோம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.